அபிஷேகான் சமர்ப்பயாமி. தூபதீப நைவேத்தியம்.
பக்தர்களுக்கு நமஸ்காரம். ஐந்து நாட்களாக அஸ்ஸாம் நகரிலே அம்புபாச்சி என்ற அம்பாளுடைய பூஜைகள் காமாக்கியா என்ற இடத்திலே மிக அற்புதமான முறையிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. தக்ஷன் யாகம் செய்யும் போது அம்பாளுடைய உடலை தனக்கு தானே எரித்து கொள்கிறார். அப்பொழுது சிவன் அந்த உடலை ஏந்தி கொண்டு ருத்ர தாண்டவம் ஆடுகிறார். இந்த ருத்ர தாண்டவம் ஆடும்போது அம்பாளுடைய உடல் உறுப்புக்கள் ஒரு ஒரு உறுப்பாக ஒரு ஒரு இடத்திலே விழுந்தது. அதுதான் சக்தி பீடம் என்று பெயர். அப்பேற்பட்ட அந்த உடல் உறுப்புக்கள் விழுந்த இடத்திலே ஒரு ஒரு சக்தி பீடமாக உருவானது. அதை போல காமாக்கியா என்ற இடத்திலே அம்பாளுடைய யோனி விழுந்தது. அதனால அங்கே காமாக்கியா என்று பெயர் பெற்று அந்த யோனி ரூபமோடு அம்பாள் காட்சியளிக்கிறார். யோனி என்பது பிரகிருதி, யோனி என்பது சிருஷ்டி. ஒரு உயிர் உருவாக வேண்டும் என்றால் அந்த யோனிதான் காரணம். அந்த யோனியிலிருந்தான் ஒரு ஒரு உயிரும் சிருஷ்டியாகிறது. அதனால அம்பாளுடைய அனுகிரகத்தினாலே நம் பாலதத்த ஆசிரமத்தில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது அந்த யோனி வடிவமான அம்பாள், நடுவில் ஸ்ரீசக்கரம்.
காமாக்கியா. நாம் அசாமிற்கு போக முடியாது, இருந்தாலும் அந்த அசாமிற்கு போய் அம்பாளை நமஸ்காரம் பண்ணுறதை விட இங்கே நம் பாலதத்த ஆசிரமத்தில் யோனி ரூபமாக இருக்கின்றாள் அம்பாள். பிரார்த்தனை செய்து கொண்டு கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல அம்பாளுடைய அனுகிரகத்தினாலே நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் நீண்ட ஆயுளும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். இன்றும் நாளையும் இரண்டு நாட்கள் நம் பாரத ஆசிரமத்திலே இந்த பூஜைகள் நடைபெறும். விருப்பமுள்ளவர்கள் வந்து கலந்து கொள்ளலாம். நாராயண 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 நாராயண.